இந்த அழகான வழிகாட்டல்களை வைத்துக் கொண்டு ஏன் நாம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது?
இந்த அழகான வழிகாட்டல்களை வைத்துக் கொண்டு ஏன் நாம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது?
ஏங்கிற வீடுகளுக்குள்ள பிரச்சனை உண்டாகும்?
ஏங்கிற வீடுகளுக்குள்ள பிரச்சனை உண்டாகும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்க, ஒரு வீட்டை சிறப்பாக ஆக்குறது ஆணுடைய கையில இருக்குது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்க, ஒரு வீட்டை சிறப்பாக ஆக்கிறது ஆணுடைய கையில இருக்குது.
உங்களோட இரக்கத்தினால எந்த வகையான பெண்ணையும் நீங்க மடக்கி போடலாம், எந்த ஒரு வகையான பெண்ணையும் நீங்க வசீகரமாக்கலாம், உங்களை கட்டுப்பட வைக்கலாம்.
உங்களோட இரக்கத்தினால எந்த வகையான பெண்ணையும் நீங்க மடக்கி போடலாம், எந்த வகையான பெண்ணையும் நீங்க வசீகரமாக்கலாம், கட்டுப்பட வைக்கலாம்.
நீங்க விரும்புகிற தீனுடைய வழிக்குள்ள அவர்களை கொண்டு வந்து சேர்க்கலாம்.
நீங்க விரும்புகிற தீனுடைய வழிக்குள்ள அவர்களை கொண்டு வந்து சேர்க்கலாம்.
அதுக்கு உங்களிடத்துல இரக்கம், மறக்கிறது, மன்னிக்கிறது, சகிக்கிறது, பொறுக்கிறது என்ற இந்த சிஃபாத்துகளை கணவர் ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அந்த வீடு சந்தோஷமாகவே இருக்கும்.
உங்களிடத்தில் இரக்கம், மறக்கிறது, மன்னிக்கிறது, சகிக்கிறது, பொறுக்கிறது என்ற இந்த சிபாத்துகளை கணவர் ஏற்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக அந்த வீடு சந்தோஷமாகவே இருக்கும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு பண்பாடு என்ன தெரியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடு என்ன தெரியுமா?
நான் மனைவிமார்களோடு அன்பாக இருக்கிறேன் என்ற செய்தியை ஒவ்வொரு வழிகளிலும் மனைவிமாருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க.
மனைவிமார்களோடு அன்பாக இருக்கிறேன் என்ற செய்தியை ஒவ்வொரு வழிகளிலும் மனைவிமாருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க.
சில நேரங்கள்ல வித்தியாசமாக பெயர்களை சொல்லி அழைப்பாங்க.
சில நேரங்கள்ல வித்தியாசமாக பேர்களை சொல்லி அழைப்பாங்க.
ஆயிஷா என்று கடைசியில ஹாவோடு முடியும்.
ஆயிஷா கடைசி ஹாவோடு முடியும்.
சில நேரங்கள்ல வித்தியாசமாக சொல்லுவாங்க, யா ஆயிஷ் அப்படிமா, யா ஆயிஷ் ஹாதா ஜிப்ரீல் யுக்ரிஉ ஸலாம், இதோ ஜிப்ரீல் வந்திருக்கிறார், உங்களுக்கு சலாம் சொல்லுகிறார்.
சில நேரங்கள்ல வித்தியாசமாக சொல்லுவாங்க, யா ஆயிஷ் அப்படிமா, யா ஆயிஷ் ஜிப்ரீல் யுக்ரிஉ ஸலாம், வந்திருக்கிறார், உங்களுக்கு சலாம் சொல்லுகிறார்.
ஆயிஷ் என்னடா வித்தியாசமாக பேசுகிறார், ஒரு ஜோக் போல இருக்குது.
ஆயிஷ் வித்தியாசமாக பேசுறார், ஒரு ஜோக் போல இருக்குது.
சில நேரம் வெறுப்போடு இருக்கிற மனைவியின் உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை அது உண்டாக்கும்.
நேரம் வெறுப்போடு இருக்கிற மனைவியின் உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும்.
ரசூலுல்லாஹ்விடத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் உள்ள இன்னொரு சிறப்பு தான், மனைவிமார்களுடைய சிறப்புகளை எப்பவும் பேசுவாங்களாம்.
ரசூலுல்லாஹ்விடத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் உள்ள இன்னொரு சிறப்பு தான் மனைவிமார்களுடைய சிறப்புகளை எப்பவும் பேசுவாங்க.
நாங்க இருக்கிறதையும் மட்டம் தட்டி இல்லையா பேசுறோம்.
நாங்க இருக்கிறதையும் மட்டம் தட்டி இல்லையா பேசுறோம்.
அவளுக்கு சமைக்க தெரியாது, ஆனா ஒரு டீ போட தெரியும்.
சமைக்க தெரியாது, டீ போட தெரியும்.
டீயையும் கூட குப்பை என்று தானே நாங்க சொல்றோம்.
டீயையும் கூட நாங்க சொல்றோம்.
சண்டை வராமலா இருக்கும்.
வராமலா இருக்கும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுவாங்க.
பாராட்டுவாங்க.
எப்போ பாராட்டுவாங்க?
பாராட்டுவாங்க.
அவர்களுடைய முஹப்பத் போலியானதல்ல, தற்காலிகமாக வாழும் வரைக்கும் முஹப்பத் அல்ல, அவர்களுடைய முஹப்பத் நிரந்தரமானது.
அவர்களுடைய முஹப்பத் போலியானதல்ல, தற்காலிகமாக முஹப்பத் அல்ல, அவர்களுடைய முஹப்பத் நிரந்தரமானது.
ஹதீஜா நாயகி மௌத்தான பிறகுதான் அடுத்த மனைவியர்களை திருமணம் செய்தது.
நாயகி மௌத்தான பிறகுதான் அடுத்த மனைவியர்களை திருமணம் செய்தது.
ஆனால் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஹதரத் ஹதீஜாவை நினைவு கூறுவாங்கன்னா, அவர்களிட்டிருந்த சிறப்புகள் திறமைகளை சொல்லுவாங்கன்னா ஹதரத் ஆயிஷாவுக்கு எரிச்சலா இருக்கும்.
ஆனால் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஹதரத் ஹதீஜாவை நினைவு கூறுவாங்கன்னா, அவர்களிட்டிருந்த சிறப்புகள் திறமைகளை சொல்லுவாங்கன்னா ஹதரத் ஆயிஷாவுக்கு எரிச்சலா இருக்கும்.
கேட்பாங்க, இந்த கிழவிய விட்டா உங்களுக்கு வேற ஆள் இல்லையான்னு.
கேட்பாங்க, கிழவிய வேற ஆள் இல்லையா?
எரிச்சல்ல கேட்கிற கேள்வி.
எரிச்சல்ல கேட்கிற கேள்வி.
இந்த கிழவியை விட்டா எப்ப பார்த்தாலும் ஹதீஜா ஹதீஜா இப்படி சொன்னாங்க.
கிழவிய விட்டு ஹதீஜா ஹதீஜா இப்படி அப்படி சொல்லாதீங்க ஆயிஷா, யாருமே என்ன நம்பாத நேரத்தில் என்னை ஈமான் கொண்ட பெண் அது.
அப்படி சொல்லாதீங்க ஆயிஷா, யாருமே என்ன நம்பாத நேரத்தில் என்னை ஈமான் கொண்ட பெண் அது.
எனக்கு எனது தீனுடைய வளர்ச்சிக்கு பணம் செலவழிக்க ஆள் இல்லாத போது தனது சொந்த பணத்தை செலவழித்த பெண் அது. எனக்கு 6 குழந்தைகளை பெற்றுக் கொடுத்த பெண் அது. அடுக்கிட்டே போனாங்க. மௌத்தான மனைவியிட சிறப்பை எவ்வளவு பேசியிருக்கிறாங்கன்னா, ஹயாத்தோடு இருக்கும்போது உள்ளவர்கள சிறப்பை எவ்வளவு பேசியிருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, சில நேரம் குர்பானிக்காக சதகாவாக ஆடுகளை அறுப்போம், அதுல நிறைய பங்குகள் சில கிழவிகளோட வீடுகளுக்கு போகும். எங்களோட குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஆட்கள். ஏன் யார சொல்லலாம், இன்னும் தேவையுள்ள குடும்பத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, இந்த வீடுகளுக்கு அனுப்புறீங்க. சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு தெரியாது, ஹதீஜா இருக்கும் போது ஹதீஜாவுடைய நண்பிகள் அவங்க, அவர் ஹதீஜா இல்லாத போது அவர்களை மறக்க இயலாது, அவர்களுக்கு இந்த பங்கை கொடுக்கிறேன். ரசூலுல்லாஹ்வோட ஹுப் இது, மனைவியர்களை நேசித்த முறை இது. ஹதரத் ஆயிஷா கான சஹலன் லய்யினன் என்று சொல்லிட்டு கணவரை பத்தி தொடர்ந்து சொல்றாங்க. ஏன்னா கணவர் எப்படி தெரியுமா, வீட்டுக்குள்ள வந்தா ஒரு அரசரை போல இருக்க மாட்டாங்க. ஒரு கதிரையில உட்கார்ந்துட்டு தண்ணியை கொண்டு வா, செருப்பத்துடை, காலத்துடை, சாப்பாட்டை கொண்டு வா, கையை கழுவி விடு, இப்படி எல்லாம் மனைவிமார்களை வேலைக்காரிகளை போன்று அடிமைகளை போன்று பாவிக்கிறவர் அல்ல. கானஃபி மிஹ்னதி அஹ்லிஹி, தனது மனைவிமார்களுடைய வீட்டு பணிகளில் அவர்களும் பங்கெடுப்பார்கள், ஹித்மத்தில பங்கெடுப்பாங்க. அது விரிவாக ஹதரத் ஆயிஷா சொல்றாங்க, ஆட்டில பால் கலக்கிறது அவங்கதான். சையீதுல் அன்பியா, நபிமார்களுடைய தலைவர். மற்ற நபிமார்கள் பயந்து நடுங்கிற மஹ்ஷரில் ஷஃபாத்து செய்ற உரிமையுள்ள ஒரே ரசூலுல்லாஹ் ஆட்டில பால் கலக்கிறாங்க. செருப்பு தச்சா பிஞ்சி போனா அதையும் தைக்கிறது அவர்கள், உடுப்பு கிழிஞ்சா அதை தைக்கிறது அவர்கள், நீர் கொண்டு வந்து கொடுக்கிறது அவர்கள், விறகு கொண்டு வந்து கொடுக்கிறது அவர்கள், உடுப்பு கழுகிறது அவர்கள். இவ்வளவுக்கும் அவ்வளவு பெரிய வீடல்ல. ஹதரத் ஆயிஷா போய்கோட் பண்ணவும் இல்லை, எனக்கு இந்த பெரிய வீட்டில வேலை செய்கிறாது, ஆள் வச்சு வேலை பண்ணுங்க. சில வீடுகள் அப்படி இருக்குது இல்ல, பிள்ளைகள வேலையை நான் தான் பார்க்கணும், சமையலும் நான் தான் செய்யணும், நீங்க சும்மா போயிட்டு வாரீங்க, வந்தா படுத்தெழும்புறீங்க, இப்படி சண்டை போடல. அவ்வளவு பெரிய வீடல்ல, சின்ன வீடு, 3 கபறுகள் 4 கபரு தோன்ற அளவுக்கு தான் ஹதரத் ஆயிஷாவுடைய வீடு. சுஜூதுக்கு போகும்போது ஒருவருடைய காலை தள்ளிட்டு தான் சுஜூதுக்கு போகணும். இந்த வீட்டுல 2 பேரு கூட்டுற அளவுக்கு ஹிதுமத் ஒன்று இல்லை.
ஆறு கறி சமைச்சு சாப்பிடுற வீடு அல்ல. சில சமயங்களில் 2 மாதம் அடுப்பே எரியாது. ஈச்சம்பழம் தண்ணியோட காலம் போகும். பல உடுப்புகள் இல்ல கழுவுறதுக்கு. இரவலான ஜுப்பாவையும் சில நேரம் போட்டுக்கிட்டு ரசூலுல்லாஹ் தொழுவாங்க. வேலையே இல்லாத வீட்டில் வேலை செய்யறாங்க. எதுக்கு? ஹதரத் ஆயிஷா கோரிக்கை விடுத்ததற்காக அல்ல. அந்த ஒவ்வொரு வேலையும் நான் உன்னுடன் பார்ட்னராக முஹப்பத்துக்குரியவராக இருக்கிறேன். இந்த வேலைகள் கணவர் என்னோடு அன்பாக இருக்கிறார் என்ற செய்தியை மனைவிக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்த ரகசியங்கள் இது. ஒரு வீட்டு வேலையை செய்யும் போது என் கணவர் என்னோடு வெறுப்பாக இல்லை, அவர் என்னோடு இணைந்து பணியாற்ற தயாராகிறார். அவர் என்ன வேலைக்காரியாக வைக்கல, என்னோடு இணைந்து குடும்பத்தை கட்டியெழுப்ப தயாராகிறார் என்று செய்தி மனைவிக்கு சொல்லப்படுகிறது. அது முஹப்பத்தை வளர்க்கும்.